ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 12/6/1972. அவ்யக்த பாப்தாதா, மதுபன். ரீஃபைன் நிலையை அறிதல், அதாவது சுத்திகரிக்கப்பட்ட நிலையை அறிதல். எப்படி அறிவியல் ரீஃபைன் ஆகிக்கொண்டே இருக்குது, அதாவது துல்லியமாக மாறிக்கொண்டே இருக்குது. அதே மாதிரி தன்னுள் அமைதியினுடைய சக்தி மற்றும் உங்களது நிலை ரீஃபைன் ஆகிக்கொண்டே இருக்குதா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. ரிஃபைனான பொருள் ஒன்று இருக்குதுன்னா அதில் என்னென்ன விசேஷங்கள் இருக்கும்? ரிஃபைனாக இருக்கக்கூடிய பொருள் அளவில் குறைவாக இருந்தாலும், குவான்டிட்டியில் குறைவாக இருந்தாலும் தரத்தில், அதாவது குவாலிட்டியில் சக்திசாலியாக இருக்கும். எந்த பொருள் ரிஃபைனாக இருக்காதோ அதனுடைய குவான்டிட்டி, அதாவது அளவு அதிகமாக, குவாலிட்டி அதாவது தரம் குறைவாக இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் எப்போ ரீஃபைண்ட் ஆகிக்கொண்டே போகிறீங்க அப்படின்னா குறைந்த நேரம், குறைந்த எண்ணம், குறைந்த சக்தியில் என்ன காரியம் நடக்குமோ அது 100 மடங்காக இருக்கும். மேலும் லேசான நிலை இருக்கும். லேசான நிலையினுடைய அடையாளம் அவர் ஒரு பொழுதும் கீழே வரமாட்டார். விரும்பாவிட்டாலும் தானாகவே உயர்நிலையில் நிலைத்திருப்பார். இதுதான் ரீஃபைனின் தகுதி. அப்படியானால் உங்களில் இந்த இரண்டு விசேஷங்களும் அனுபவமாகி கொண்டே இருக்குதா? சுமையாக இருப்பதனால உழைப்பு அதிகமாக செய்ய வேண்டியது இருக்கும். லேசாக இருப்பதனால உழைப்பு குறைந்துடும். அந்த மாதிரி இயற்கையான மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த இரண்டு விசேஷங்களின் மீது எப்பொழுதும் கவனம் இருக்கணும். இதை எதிரில் வைத்து கொண்டுதான் தன்னுடைய ரீஃபைன் நிலையை சோதனை செய்ய முடியும். ரீஃபைனான பொருள் அதிகமாக அங்கு இங்கு விலகி போவது கிடையாது, வேகத்தை குறைத்து விடும். ஒருவேளை ரீஃபைன் இல்லை அப்படின்னா, குப்பை கலந்துருக்குது அப்படின்னா வேகமாக செல்ல முடியாது, தடையின்றி செல்ல முடியாது. ஒரு பக்கம் எவ்வளோக்கு எவ்வளோ ரீஃபைன் ஆகிக்கொண்டே இருக்கீங்களோ அந்த அளவு இன்னொரு பக்கம் சிறு சிறு விஷயங்கள் மற்றும் தவறுகள், சமஸ்காரங்கள், அவற்றினுடைய ஃபைன் அதிகரித்து கொண்டே இருக்கும். அதாவது உயர்நிலை அதிகரித்து கொண்டே இருக்கும்.
ஒரு பக்கம் அந்த காட்சி, இன்னொரு பக்கம் ரீஃபைன் ஆவதற்கான காட்சி. இரண்டினுடைய வலிமையும் இருக்குது. ஒருவேளை ரீஃபைன் இல்லை அப்படின்னா ஃபைன் என்று புரிஞ்சிக்கிங்க. இரண்டும் சேர்ந்தே காட்சிகள் தென்பட்டுட்டு இருக்குது. அதுவும் மிக அதிகமாக சென்று கொண்டு இருக்குது. மேலும் இதுவும் அதிக பிரத்யட்ச ரூபத்தில் தென்பட்டு கொண்டே இருக்குது. குப்தமாக இப்பொழுது வெளிப்பட்டு கொண்டே இருக்குது. அப்படி எப்பொழுது இரண்டு விஷயங்களும் பிரத்யட்சமாகுமோ அதனுடைய அனுசாரமே தான் வரிசை எண் உருவாகும். மாலையை கையால் உருட்ட வேண்டாம். நடத்தை மூலமாகவே அவர் தன்னுடைய வரிசை எண்ணை எடுத்துக்கொள்கிறார். இப்பொழுது எண் நிர்ணயம் செய்வதற்கான நேரம் வந்து கொண்டிருக்குது. ஆகையினால இரண்டு விஷயங்களும் தெளிவாக தென்பட்டு கொண்டிருக்குது. மற்றும் இரண்டையும் பார்த்து கொண்டே சாட்சியாக இருந்து முகமலர்ச்சியோடு இருக்கணும். எந்த விஷயம் அளவுக்கு அதிகமாக செல்தோ அந்த காட்சியை பார்ப்பது தான் நன்றாக இருக்கும். அந்த காட்சி தான் மிக கவரக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது கூட அந்த மாதிரி அமைதியற்ற காட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்பதில் மகிழ்ச்சி வருது இல்லையா, அல்லது இரக்கம் வருதா? ஒரு பக்கத்தை பார்த்து குஷி அடைகிறீங்க, இன்னொரு பக்கத்தை பார்த்து இரக்கம் வருது. இரண்டினுடைய காட்சிகளும் நடந்து கொண்டிருக்குது. திரையில் என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த காட்சியை இன்று காண்பித்தோம். வதனத்தில் இருந்து மிக தெளிவாக தென்படுது. யார் எவ்வளோ உயர்வாக இருக்கிறாரோ அவருக்கு மிக தெளிவாக தென்படுது. யார் கீழே மேடையில் கதாபாத்திரமாக இருக்கிறாரோ அவருக்கு எதுவுமே தென்பட முடியாது. சாட்சியாகி மேலே இருந்தால் அனைத்தும் தெளிவாக தென்படுது. இன்று வதனத்தில் தற்சமயத்து காட்சிகளை பார்த்துக்கிட்டு இருந்தோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.